ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டே 10 23/8/2025க்கான CurrentAffairs தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்கிங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 4 பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி கூடிய கரண்ட் அஃபேர்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஒன்றாவது நியூஸ்க்குள்ளே போகலாம். லிபுலேக் கணவாய் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா பதில் உத்தரகாண்ட். இந்த லிபுலேக் கணவாய் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, நேபாளம், சீனா இந்த 3 எல்லைகளும் சந்திக்கும் முக்கியமான இடத்துல தான் இந்த லிபுலேக் கணவாய் வந்து அமைந்திருக்குது. இது வந்து இந்த இந்தியா, நேபாளம், சீனாவோட வர்த்தக பாதையாகவும் விளங்குது மற்றும் கைலாஸ் மனசரோவர் யாத்திரை வழியாகவும் பிரபலமானதாக இந்த லிபுலேக் கணவாய் வந்து அமைந்துள்ளது. ரெண்டாவது கொஸ்டின், சமீபத்தில் ஜலாலாபாத் என்ற இடம் பரசுராம்புரி என்று மறுபெயரிடப்பட்டது. இது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா பதில் உத்தரப்பிரதேசம். இந்த ஜலாலாபாத் அப்படின்ற நகரத்துக்கு புராணங்களில் வரும் பரசுராமரின் பெயரை நினைவூட்டும் வகையில தான் இந்த புதிய பெயர் வந்து சூட்டப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஜலாலாபாத் என்ற இடத்துக்கு வந்து பரசுராமர் வந்து வருகை புரிந்தாங்களாம். அந்த வருகையை நினைவூட்டும் வகையில தான் இதுக்கு வந்து பரசுராம்புரி எனும் மறுபெயர் வந்து இடப்பட்டுள்ளது. இது வந்து சமூக மத அடையாளங்களை வந்து வலுப்படுத்தும் விதமாக காட்சியளிக்கிறது. மூணாவது கொஸ்டின், ரயில் பாதைகளுக்கு இடையில் சூரிய சக்தி பேனல்களை அமைத்த இந்தியாவின் முதல் நகரம் எது? பதில் வாரணாசி. இந்த வாரணாசி இந்தியாவில் முதல் முதலாக ரயில் பாதைகளுக்கு இடையே சோலார் அப்படின்னு சொல்லி பேனல்கள் வந்து பொறுத்துள்ளது. இந்த சோலார் நமக்கு தெரியும், அது சூரியனிலிருந்து சக்தி வாங்கி நமக்கு வந்து கரண்டை மாற்றி கொடுக்கும். இந்த சோலாரை வந்து முதல்ல ரயில் பாதைகளுக்கு இடையில யார் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரணாசி. ஸோ எதுக்காக பொருத்தி விடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே வந்து ரொம்ப ரயில்வே வந்து மின்சாரத்தை யூஸ் பண்ணி தான் இயங்குது. அந்த மின்சார தேவையை வந்து குறைப்பதாகவும் சுத்தமாக டைரெக்டாகவே சன்லைட்லேருந்து சக்தி கிடைக்குதுல்ல, அதுக்காகவும் தான் இந்த சக்தி பேனர்கள் வந்து அமைச்சது. எந்த ஊர் பார்த்தீங்கன்னா வாரணாசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய விண்வெளி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பதில் ஆகஸ்ட் 23. என்ன தேசிய விண்வெளி தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 சந்திரயான் 3 வந்து வெற்றிகரமாக சந்திரனில் போய் தரையிறங்குச்சு, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதை தினமும் இந்த தினத்தை வந்து நினைவு கூறதான் இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 23 இன்று தேசிய விண்வெளி தினமாக நாம் எல்லாரும் அனுசரிக்கப்படுகிறது. அஞ்சாவது கொஸ்டின், 2025இல் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வீதம் எவ்வளவு ஆகும்? பதில் 7.5%. இது வந்து எப்படி யார் இருந்தால் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா IMF, அதாவது இந்தியன் மானிட்டரி ஃபண்ட் மற்றும் RBI Reserve Bank of India இருக்குல்ல, அதுதான் இதை வந்து கணக்கிடும். இந்த கணக்கீட்டின்படி 2025இல் இந்தியாவோட உலகின் மிக வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னா IMF மற்றும் RBI வந்து சேர்ந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மெட்ராஸ் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? பதில் ஆகஸ்ட் 22. என்ன இது மெட்ராஸ் தினம் பார்த்தீங்கன்னா 1639இல் பிரிட்டிஷ் ஈஸ்ட் வந்து இந்திய கம்பெனி மெட்ராஸ் நகரம் உருவான தினம்தான். அதாவது பிரிட்டிஷ்காரங்க எல்லாம் சேர்ந்து இது காமனாக மெட்ராஸ்ன்னு சொல்லி பேர் வச்சாங்க. முதல் எப்படி இருக்கும், வெள்ளையர்கள்லாம் வசிக்கும் இடமெல்லாம் வெள்ளை நகரம் எனவும், அப்புறம் கருப்பு நிறத்தில், அதாவது இந்தியர்கள் வசிக்கும் இடம் வந்து கருப்பு நகரம் எனவும் அழைக்கப்பட்டது. இது எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகி பிரிட்டிஷ் நகரம் வந்து என்ன எப்படி அழைக்கப்பட்டதுன்னா மெட்ராஸ், அதாவது சென்னை அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பெயர் மாற்றப்பட்டது. இது வந்து ஆகஸ்ட் 22 வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சென்னையோட பிறந்த நாளாகவே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஏழாவது, தேசிய விளையாட்டு நிர்வாக சட்டம் 2025இல் இந்தியாவில் எதை மேம்படுத்தும் நோக்கில் கொண்டு வரப்பட்டுள்ளது? பதில் விளையாட்டு நிர்வாகம், ஒழுக்கம் மற்றும் விளையாட்டு பிரச்சனைகள் தீர்வு திறன்கள். என்ன இது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து விளையாட்டில் மேலாண்மையும் ஒழுக்கமும் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த தேசிய விளையாட்டு நிர்வாக சட்டம் வந்து 2025இல் கொண்டு வரப்பட்டது. இதன் மூலமாக விளையாட்டில் விளையாடுவாங்கள வீரர்கள், அவங்களோட உரிமைகளையும் பாதுகாப்பதாக இந்த சட்டம் வந்து மையமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின் எட்டாவது, உலக சைக்கிள் சாம்பியன்ஷிப் 2025 இன்று எங்கு தொடங்கியது? உலக சைக்கிள் சாம்பியன்ஷிப், சரிங்களா? பதில் இத்தாலி. என்னது உலக சைக்கிள் சாம்பியன்ஷிப் அப்படின்னா உலகம் முழுவதும் உள்ள சைக்கிள் வீரர்கள் வந்து இதில் பங்கேற்றுக்குவாங்க. இது மிகவும் சிறப்பாக நடைபெறும் ஒரு விளையாட்டு தான். இது எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடைபெறுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 23 ஆகஸ்ட் 2025 அன்று வங்காளதேஷ் எந்த போட்டியில் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றது? பதில் ஆசிய உடற்பயிற்சி சாம்பியன்ஷிப். இது என்னது பங்களாதேஷ் என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆசிய லெவலில் ஒரு உடற்பயிற்சி சாம்பியன்ஷிப் வந்து நடைபெறுது. அதில் இந்த பங்களாதேஷ் வந்து இன்னைக்கு கலந்து கொண்டு வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வந்து பெற்றுள்ளது. இதில் இந்திய வீரர்களும் பல தங்கம், வெள்ளி, வெண்கலங்களும் வென்றிருக்காங்க. இதில் பங்களாதேஷ் வந்து இதில் வந்து வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 10வது, பங்களாதேஷில் நடைபெற்ற ஆசிய உடற்பயிற்சி சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர்கள் எப்படி செயல்பட்டனர்? பதில் பல பதக்கங்களை வென்றனர். நிறைய நாடுகள் வந்து இது கலந்துக்கணும். இதில் நம்ம இந்தியா வந்து எப்படி செயல்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பதக்கங்களை வென்றிருக்காங்க. நம் நாட்டுக்கு வந்து பெருமை சேர்த்துள்ளார்கள். நெக்ஸ்ட் 11வது கொஸ்டின், பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவில் பங்கேற்க அனுமதி பெற்றதுக்கான நோக்கம் என்ன? இப்போதான் சமீபத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடைபெற்றது. அந்த பாகிஸ்தான் வீரர்கள் வந்து இந்தியாவில் பங்கேற்க இப்போ வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. எதனாலும் பார்த்தீங்கன்னா பதில் இரு நாடுகளுக்கு இடையிலான விளையாட்டு உறவுகளை மேம்படுத்த. இப்போ வந்து நம்ம ரெண்டு நாடுகளும் சண்டை போட்டுட்ருக்கோம்ல, அந்த ரெண்டு நாடும் சண்டை போடாமல் ரெண்டு நாடுகளுக்கும் இடையே நட்பு சூழலை உருவாக்கவும், இதோடு சேர்த்து ரெண்டு நாடுகளும் நல்லா விளையாடணும், அதுக்காகவும் தான் இந்த இரு நாடுகளுக்கு இடையே விளையாட்டு உறவுகளை வந்து மேம்படுத்த ரெண்டு பேருமே ஒத்துழைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின், 2025 உலகின் மிக மதிப்புமிக்க கால்பந்து கிளப் எது? பதில் ரியல் மாட்ரிட். என்னது இது ரியல் மாட்ரிட் பார்த்தீங்கன்னா இவர்கள் உலகளவில் மிகப்பெரிய வருமானமும் ரசிகர்களும் மற்றும் பிராண்டோட மதிப்புடனும் பெற்று முதலிடத்தில் வைத்துள்ளார்கள். கால்பந்துனா எல்லாத்துக்கும் தெரியும், ஃபுட்பால் கிளப்பு. இது வந்து எது ஃபெஸ்ட் அண்ட் பஸ்ட்டாக வழங்குதுன்னு பார்த்தீங்கன்னா Real Madrid. Next question, Quantbox Chennai grand masters 2025 வென்றவர் யார்? பதில் வின்சென்ட் கீமர். என்ன இந்த குவான்பாக்ஸ் சென்னை கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னா இது வந்து ஒரு சர்வதேச அளவிலான சதுரங்க போட்டியாக விளங்குகிறது. இதில் 2025 வந்து பட்டம் வென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வின்சென்ட் கீமர். இவர் வந்து ஒரு சதுரங்க போட்டியாளர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 14வது, தேவிகா சிஹாக் 2025 மலேசியா இன்டர்நேஷ்னல் சவால் போட்டியில் எதை வென்றார்? பதில் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இது யார் இந்த தேவிகா சிஹாக் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இது வந்து ஒரு பேட்மிண்டன் போட்டியோட வீரராக விளங்குறாங்க. இவங்க தான் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் வந்து தங்கப்பதக்கம் வென்று நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இது எல்லாமே நமக்கு ஸ்போர்ட்ஸ் நியூஸாக இருக்குது. லாஸ்ட் உள்ள 3 நியூஸுமே நமக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸ் தான். நம்ம சேனலில் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் எல்லா நியூஸும் போடுறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 4 பேருக்கு யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். இதோட வீடியோவை இன்றைக்கி முடிச்சுக்கலாம். நாளைக்கு நாளையோட CurrentAffairs வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.